அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம ramadan நோன்பை நெருங்கிக்கிட்டே இருக்கோம். இந்த ramadanஉடைய சிறப்புகளை பற்றியும் அந்த நாளில் கண்டிப்பாக எல்லாரும் நோன்பு பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் எல்லாரும் அறிஞ்சு வச்சிருக்கோம். இந்த நோன்பானது நமக்கு மட்டுமல்லாமல் நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்து மக்களுக்கும் கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கம். குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு இந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன தெரியுமா அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துறான். ல அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சவாதிகளாக மாறுவதற்காக தான் இந்த நோன்பை கடமையாக்கியிருக்கேன்னு சொல்றான். ஆனா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்திருப்போம், இந்த நோன்பு ஏழைகளுடைய பசியை அறியறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு பலரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையில இரையச்சத்தை வளர்க்கறதுக்காக தான் இந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கான். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ramadanஉடைய நோன்பை ஒரு சிலருக்கு பிடிக்க முடியாம போகலாம், ஒரு சிலருக்கு இறைவனே சலுகைகளை வழங்குறான். அப்படி சலுகை பெற்றவங்கெல்லாம் யாரு, யாரெல்லாம் அந்த நோன்பை மீண்டும் கலா செய்து பிடிக்கணும், ஒருவேளை பிடிக்க முடியாம போச்சுன்னா அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற விளக்கங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில 2வது அத்தியாயத்தின் 184வது வசனத்துல ஒருவர் நோயாளியாகவோ பயனாளியாகவோ கர்ப்பத்திலேயோ அல்லது பாலூட்டும் அன்னையராகவோ அல்லது முதுமையின் காரணமாகவோ அவங்களுக்கு நோன்பு பிடிக்க முடியலன்னு சொன்னா வேற ஒரு நாட்கள்ல அதனை திரும்ப எடுத்து வைக்க அல்லாஹ் அனுமதி கொடுக்குறான். இது டெம்பரவரியான நோன்பை விட்டவங்களுக்கான சலுகை. இந்த சலுகையை பயன்படுத்தி இப்ப நோன்பு பிடிக்க முடியலனாலும் பின்னாடி ஒரு நாள்ல நாம அந்த நோன்பை திரும்ப வைப்பது நம்ம மேல கடமையாகும். ஆனா காரணம் இல்லாம தேவையே இல்லாம ஒருத்தர் நோன்பை விட்டா அவர் பெரும் குற்றத்தை செஞ்ச குற்றத்துக்கு ஆளாவாங்க. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். அதே சமயத்துல ஒருத்தர் வேண்டுமென்றே அல்லது தெரிந்து கொண்டே உறவால், அதாவது இல்லறத்தில் ஈடுபடுவதின் மூலம் அவருடைய நோன்பை முறிச்சிட்டாருன்னு சொன்னா அதற்கான பரிகாரம் ரொம்பவுமே பெருசு. அவர் நோன்பை விட்ட காரணத்தினால ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். இந்த காலத்துல அது சாத்தியமே இல்லை. அதுக்கு அடுத்து அவர் ரெண்டாவது பரிகாரமா 60 நாட்கள் நோன்பு நோக்கணும். தொடர்ச்சியாக 60 நாள் நோன்பு நோக்கணும். இதுவும் மனுஷனுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். இதுக்கும் சக்தி பெற மாட்டோம் அப்படின்னா மூணாவது பரிகாரமா அவங்க 60 ஏழைகளுக்கு உணவளிக்கணும். அப்போ ramadanஉடைய ஒரு நோன்பை நாம வீணடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு பரிகாரமா அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்கிறது அல்லது 60 நோன்பை தொடர்ச்சியா பிடிக்கிறது அல்லது 60 ஏழைகளுக்கு உணவளிப்பதுன்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத வச்சே அந்த ramadanஉடைய ஒவ்வொரு நோன்பும் எவ்வளோ ஸ்பெஷல், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
இதுல அடுத்த ஒரு கேட்டகரி வராங்க, அவங்க நிரந்தர நோயாளிகள். அவங்களுக்கு முதுமையின் காரணமோ தீராத நோயின் காரணமாகவோ ramadanஉடைய நோன்பை பிடிக்க முடியல அப்படின்னா அவங்க என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அவங்க அல்லாஹ்விடத்துல தௌபா செய்துக்கலாம். ஒருவேளை அவங்க வசதி உள்ளவங்களா இருந்தா அவங்க ஃபித்யா செஞ்சுக்கலாம், அதாவது ஏழைகளுக்கு உணவு கொடுத்துக்கலாம். நான் தான் நோன்பு வைக்க முடியல, ஏன் சார்பா இன்னொரு நோம்பாளிக்கு நோன்பு வைக்க நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி உணவாகவோ பணமாகவோ கொடுக்கலாம். ஆனா இதுவும் கட்டாயம் கிடையாது. ஒருவேளை வசதி இல்லாதவங்களா இருந்தாங்க, அவங்களுக்கு நிரந்தர நோய் இருக்கு, முதுமையில பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய நிலையை அல்லாஹ் மிக அறிந்தவன். யார் ஒரு மனிதரையும் அல்லாஹ் சக்திக்கு மேற்பட்டு சோதிக்க மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சுக்கலாம், அல்லது தான தர்மங்கள் மித்த பிற வணக்கங்கள்ல அவங்க கூடுதலா கவனம் செலுத்திக்கலாம். அப்போ நாம கவனத்துல கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நாம நோமை விட்டுட்டா கூட திரும்ப பரிகாரம் செய்து அதனை திரும்பவும் மீட்டு பிடிச்சுக்கலாம். ஆனா நோன்பை வச்சுக்கிட்டு அதனை பால் அடிச்சிட்டோம்னு சொன்னா அதனுடைய மகத்துவத்தை புரியாம நாம அந்த நோன்பு காலத்துல வீணான காரியத்துல ஈடுபடுறது, வெட்டியான வீண் செயல்கள்ல ஈடுபடுறதுன்னு சொல்லி அந்த நோன்பை பால் அடிச்சிட்டோம்னு சொன்னா அதனை திரும்ப சரி செய்யவே முடியாது. நம்மளோட உடல்ல இருக்கிற கிருமிகளை அழிக்க நாம பிளட்டை பியூரிஃபை பண்றதுக்கு ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல நம்முடைய உள்ளத்துல இருக்கிற அசுத்தங்களை போக்குறதுக்கு இந்த ramadanஉடைய நோன்பு ஒரு மிகப்பெரிய அரும் மருந்தா இருக்கு. அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து நாம் அனைவரும் இந்த ramadanஉடைய நோன்பை நல்ல முறையில பிடிக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்யட்டும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும். இறைவா, இந்த ramadan முழுக்க நான் நல்ல முறையில நோன்பை பிடிச்சு முடிக்க அதனை நீ ஏத்துக்க எனக்கு அருள் செய்யின்னு துஆக்கல்ல இன்று முதல் நாம நம்முடைய துஆவுல இதையும் சேர்த்துக்கணும். தொடர்ந்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள ilmul இஸ்லாமோடு இணைந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.